அப்போ அப்போ மிகுதியா இருக்கு அப்படின்னா நமக்கு நம்ம உடம்புக்கு மிகுதி இல்லையா? இப்போ அதுல அதிகமான கால்சியம் இருக்கு, நம்ம உடம்புக்கு ஒரு குறிப்பிட்ட சதம் தான் கால்சியம் தேவைப்படுது. அப்போ மிகுதியா இருக்கிற கால்சியம், மிகுதியா கால்சியம் இருக்கிற பால் நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடம்புக்கு ஐம்பது பர்சன்ட் தேவைப்படுது கால்சியம் அப்படின்னா அதுல எண்பது பர்சன்ட் இருக்கு அப்படின்னா நீங்க இங்க ஐம்பது மீதி முப்பது எக்ஸ்ட்ரா தானே இல்லையா? அப்போ மிகினும் குறையினும் நோய் தானே. குறைவா இருந்தாலும் நோய் தான், மிகுதியா இருந்தாலும் நோய் தான். அப்போ முப்பது சதவிகிதம் கால் கால்சியம் அதிகமாக இருக்கிற பாலை நீங்க சாப்பிடும்பொழுது இப்போ உடம்புல என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்? மிகினும் குறையினும் நோய். அப்போ உங்களுக்கு நோய் தான் ஏற்படும். அப்போ கால்சியம் மிகுதியா கால்சியம் மிகுதியா ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதுவும் டாக்டர்ஸ் அதுக்கும் ஒரு நோய் பேர் வச்சிருக்காங்க இல்லையா? கால்சியம் அதிகமானாலும் அது ஒரு தொந்தரவு. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகள் பலகீனமாகும். அதாவது இதே சத்துக்கள் வந்து குறைஞ்சிருக்கிறத பற்றி பேசுகிற அலோபதி டாக்டர், சத்துக்கள் குறைவாக இருந்தால் இந்தந்த பிரச்சனைகள் வரும்னு சொல்கிற அலோபதி டாக்டர், சத்துக்கள் மிகுந்து போனால் கால்சியம் சத்தோ இல்லை அயன் சத்தோ எந்த வேறு ஏதாவது ஒரு சத்துக்களோ உடம்புல வைட்டமின் சத்தோ அதிகமாக ஆச்சுன்னா என்ன விளைவுகள் தரும் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. அது ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுடைய பொருள், அவங்களுடைய மருந்துகளும் மாத்திரைகளும் சப்ளிமெண்ட்ரி ஃபுட்ஸும் வியாபாரமாகாது அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. உண்மையிலேயே சத்துக்கள் அதிகமாக ஆகுது அப்படின்னா அதில் பல தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கு. இது என்னுடைய அனுபவத்திலேயே நான் பார்த்துருக்கேன். கால்சியம் சத்து உடம்புல அதிகமாக ஆகிறதுனால எலும்புகள் பலகீனமாக ஆகிறதுனால பலவீனமாக ஆகுது. சும்மா சாதாரணமாக கீழே இழுந்து விழுந்தாலோ லைட்டாக விழுந்தாலோ இடிச்சுக்கிட்டாலோ எலும்பு கிராக் ஆகிறதும் விரி விரிசல் விடுறதுமான எலும்பு உடையிறது மாதிரியான பல தொந்தரவுகள் ஏற்படுறதையும் பார்த்துருக்கோம். அப்போது மிகினும் குறையினும் நோய். அப்போ எந்த ஒரு சத்தும் அதிகமாக சாப்பிட்டாலும் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அது நோய் தான். புரியுதுங்களா? இதை இன்னொரு விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். விளை நிலங்கள்ல விளை நிலங்கள்ல வந்து எண்டோசல்ஃபான் போடுறாங்க இல்லையா? எது அந்த பூச்சிக்கொல்லி மருந்து எதுக்கு எதுக்கு போடுறாங்க அந்த எண்டோசல்ஃபான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருமி அதில் இருக்கிற பூச்சிகள் அந்த செடியை விளை நிலங்களை வந்து விளைநிலங்கள்ல உருவாகிற அந்த பூச்சிகளை கொல்றதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த எண்டோசல்ஃபானை கண்டுபிடிச்சிருக்க, அதாவது அந்த நிறுவனம், அதை தயாரிக்கிற நிறுவனம் விவசாயிங்களுக்கு பரிந்துரைக்கிறாங்க. என்ன பரிந்துரைக்கிறாங்க? ஒரு இத்தனை சதவிகிதம், ஒரு ஐம்பது சதவிகிதம் தான் எண்டோசல்ஃபான் இத்தனை ஏக்கர் நிலத்துக்கு வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ எந்த ஒரு நிறுவனமுமே தனக்கான லாபத்தை தான் பார்க்கும். யாருமே இங்க சேவை மனப்பான்மை அப்படிலாம் கிடையாது. அதாவது கரெக்டான அளவு கொடுக்கணும், இல்லை தேவைப்பட்டாதான். அது ஒரு காலத்துல அலோபதி டாக்டர்ஸே கூட மருந்துகள் தேவையில்லாம சளி, காய்ச்சல், இருமல் போன்ற சாதாரண விஷயங்களுக்கு மருந்து கொடுத்தது கிடையாது. வேணான்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. சும்மா க ரெஸ்ட் எடுங்க, கஷாயம் வச்சு குடிங்க அப்படின்னு ஒரு ஒரு அறத்தோட இருந்த டாக்டர்ஸ், ஒரு மனித நேயத்தோட இருந்த டாக்டர்ஸும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க டாக்டர்ஸ் சும்மா போனால் கூட பத்து விதமான மருந்து எழுதி தராங்க. ஸோ இன்னைக்கு மருந்தாக இருந்தாலும் சரி எல்லா விதமான பொருட்களுமே வியாபாரம், வணிகம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? ஸோ இப்படி இருக்கிற இடத்துல ஒரு ச எண்டோசல்ஃபான் அப்படிங்கிற த மருந்து தயாரிக்கிற கம்பெனி மட்டும் எப்படி வந்து ஒரு நியாயபூர்வமாக இருக்கும்? தன்னுடைய கம்பெனியோட மருந்து அதிகமாக வியாபாரம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களே வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க, நிச்சயமாக வந்து கம்மியாக சொல்ல மாட்டாங்க. ஐம்பது ஐம்பது சதவிகிதம் இந்த விலையில இத்தனை ஏக்கருக்கு போடுங்கன்னு சொல்றதே கூட ஒரு அதிகப்படியான ஒரு அளவு தான் கம்பெனி சொல்றது. ஆனால் இந்த விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம அதை நம்ம எப்படி டாக்டர் வந்து வைட்டமின் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டாலே டாக்டரே ரெண்டு வேளை தான் சொல்லுவார். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாருங்க, நம்ம வந்து அதை ஓ சத்து மாத்திரை வைட்டமின் மாத்திரை நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு மூன்றுலேருந்து நான்கு முறையாவது அந்த மருந்தை வந்து அடிக்கடி எடுத்துக்குவோம் இல்லையா? வைட்டமின் தானே அப்படின்னு சொல்லி அடிக்கடி எடுத்துக்குவோம் இல்லையா? எதுக்காக எடுத்துக்கிறோம்? சத்து மாத்திரை உடம்புக்கு நல்லது, நிறைய சத்து கிடைச்சிரும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு. இதே இடத்துல தான் விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய விளை நிலங்களுக்கு சீக்கிரமா அந்த பூச்சிகள் செத்து போகணும் அப்படின்றதுக்காக நிறைய போட்டா ரொம்ப சீக்கிரமா ரெண்டு மூணு நாள் ஆகிற வேலை ஒரு நாள் ஆயிடும் அப்படிங்கிற எண்ணத்துல.